VOC என்றழைக்கப்படும் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை செப்டம்பர் 5, 1872 முதல் நவம்பர் 18, 1936 வரை ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர். பிரித்தானிய கப்பல்களுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். இவர் தொடங்கிய சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே கடல் வழி போக்குவரத்தை மேற்கொண்டது. பிரித்தானிய அரசால் தேச துரோகியாக குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது வழக்கறிஞர் உரிமமும் பறிக்கப்பட்டது. VO. Chidambaram Pillai தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் எனும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். இவரது அரசியல் வாழ்க்கை உயர்ந்த ஒழுக்கமும் நேர்மையும் ஆற்றலும் நிறைந்ததாக இருந்தது. அவர் அன்பு, தைரியம், வெளிப்படையான குணம் இவற்றை உடையவராக இருந்தார். தமிழ் மொழியில் உள்ள அநேக இலக்கியங்களை படித்து அவற்றை பற்றி கட்டுரைகளையும் செய்யுள்களையும் எழுதியுள்ளார். ஆங்கில நூல்களை மொழிபெயர்த்துள்ளார். விடுதலை போராட்டம் குறித்தும் தமிழ் இலக்கியங்கள் குறித்தும் நண்பர்களுடன் விவாதிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். VOC 1892ஆம் ஆண்டு பாலகங்காதர திலகர் அவர்களின் ஆற்றல் மிகுந்த வீரம் செறிந்த எழுத்தால் கவரப்பட்டு திலகரின் சீடரானார். இவர்தான் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு கண்டதோடு மற்றவர்களையும் பங்கு கொள்ளச் செய்தார். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையை எதிர்த்து போராடினார். அவர்களின் கொடூரமான சட்டங்களை பற்றி மக்களிடையே வீர உரையாற்றினார். வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் என்ற ஊரில் சைவ வெள்ளாளர் மரபில் உலகநாத பிள்ளை பரமாயி அம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தார். வ.உ.சியின் கல்வி. 6 வயதில் வீரப்பெருமாள் அண்ணாவி என்ற தமிழ் ஆசிரியரிடம் தமிழ் கற்றுக்கொண்டார். அரசாங்க அலுவலரான திரு கிருஷ்ணன் வ.உ.சிக்கு ஆங்கிலம் கற்பித்தார். 14 வயதில் திருநெல்வேலியில் இந்து கல்லூரியிலும் சேர்ந்து கல்வி கற்றார். வழக்கறிஞர் தொழில். VOC சில காலம் தாலுகா அலுவலகத்தில் பணிபுரிந்தார். பின்னர் அவரது தந்தை அவரை சட்டக்கல்வி பெற திருச்சிக்கு அனுப்பி வைத்தார். கணபதி ஐயர், அரிகரன் ஆகியோர் அவருக்கு சட்டம் கற்பித்தனர். அவர் சட்ட தேர்வை 1894ஆம் ஆண்டு எழுதி தேர்ச்சி பெற்றார். 1895இல் ஒட்டப்பிடாரத்தில் வழக்கறிஞர் தொழிலை துவங்கினார். அவர் உரிமையியல் மற்றும் குற்றவியல் என இருவகை வழக்குகளை கையாண்டாலும் குற்றவியல் வழக்குகளில் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருந்தார். அவர் வசதி அற்றவர்களுக்காக இலவசமாக வாதாடினார். வழக்குகளுக்காக இடைத்தரகர்களுக்கு பணம் கொடுப்பதை ஆதரிக்கவில்லை. VOC பெரும்பாலான வழக்குகளில் வெற்றி பெற்றார். சில வழக்குகளில் இரு கட்சியினரும் சமாதானமாக போகும்படி செய்தார். அவருடைய தகுதி, திறமை, நேர்மை இவற்றிற்காக நீதிபதிகளின் மதிப்புக்குரியவராக இருந்தார்.
காவல்துறையினால் தவறாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வ.உ.சியினால் விடுதலையானதால் காவல்துறையினர் கோபத்திற்கு ஆளானர். இச்சூழ்நிலையை விரும்பாத அவரது தந்தை வ.உ.சியை 1900ஆம் ஆண்டு தூத்துக்குடிக்கு சென்று பணியாற்றும்படி அனுப்பி வைத்தார். வ.உ.சி தூத்துக்குடியிலும் புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஆனார். திருமணம். வ.உ.சியின் திருமணம் 1895ஆம் ஆண்டு வள்ளி அம்மையாருடன் நடைபெற்றது. வள்ளி அம்மையார் 1900ஆம் ஆண்டு தலைப்பிரசவத்தில் இறந்துவிட்டார். பின்னர் வ.உ. சிதம்பரத்தின் திருமணம் மீனாட்சி அம்மாளுடன் 8 செப்டம்பர் 1901 அன்று தூத்துக்குடியில் நடந்தது. பாரதியாருடன் நட்பு. வ.உ.சி சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வ.உ.சி பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். பாரதியார் ஒரு பெரும் புலவர். வ.உ.சியும் பாரதியாரும் அருகருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இருவரின் தந்தையரும் நெருங்கிய நண்பர்கள். இருவரும் சந்தித்து கொண்ட பொழுது இருவரின் கருத்துகளும் ஒன்றாக இருப்பதை அறிந்தனர். இருவரும் எப்பொழுதும் நாட்டு பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். பாரதியார் தனது உணர்ச்சி மிக்க பாடல்களால் நாட்டு மக்களை தட்டி எழுப்பினர். வ.உ.சியும் பாரதியாரும் நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். சமுதாய பணி. வ.உ.சி தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் மக்கள் செல்வாக்கு மிகுந்த தலைவராக விளங்கினார். அவர் ஆளுமை மிக்க மனிதர். அவர் சுதேசி பிரச்சார சபை, தர்ம சங்க நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசிய பண்டக சாலை, வேளாண் சங்கம் போன்றவற்றை ஏற்படுத்தினார். கப்பல் நிறுவனம் சுதேசிய நாவாய் சங்கம் 1906. ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வணிகம் செய்யவே வந்தனர். ஆனால் இந்திய ஆட்சியை கைப்பற்றி இந்திய நாட்டின் செல்வங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தனர். வ.உ.சியை இது கடுமையாக பாதித்தது. அவர் தனது எதிர்ப்பை தெரிவிக்க ஆங்கிலேயர்களின் வணிகத்தையே முதலில் எதிர்த்தார். British India Steam Navigation Company India Ilangai இடையே கப்பல்களை இயக்கிக் கொண்டிருந்தது. அது ஆங்கிலேயர்களின் வணிகத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்தது. ஆதலால் வ.உ.சி இந்தியர்களுக்காக ஒரு கப்பல் நிறுவனம் துவங்க தீர்மானித்தார். வ.உ.சி 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். அதன் தலைவர் மதுரை தமிழ்ச்சங்க தலைவர் வள்ளல் பாண்டித்துரை தேவர், சட்ட ஆலோசகர் சேலம் சி. விசயராகவாச்சாரியர். நிறுவனத்தின் மூலதனம் 10 லட்சம் ரூபாய் 25,000 மதிப்புள்ள 40,000 பங்குகள் கொண்டது. ஆசிரியர்கள் அனைவரும் இதில் பங்குதாரர்கள் ஆகலாம். 4 வக்கீல்களும் 13 வங்கியரும் இருந்தனர். கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தவுடன் புதிய பங்குதாரர்களை சேர்க்கும் முயற்சியில் வ.உ.சி இறங்கினார். ஆனால் நிறுவனத்திற்கு சொந்தமாக கப்பல் இல்லை. சாலேன் சுடீமர்ஸ் கம்பெனி இடமிருந்து கப்பல்களை வாடகைக்கு எடுக்க வேண்டியதாக இருந்தது. British India Steam Navigation Company இந்த புதிய போட்டியை விரும்பாததால் அது சாலேன் சுடமீஸ் கம்பெனியை அச்சுறுத்தியது. அதனால் இது கப்பல்களை வாடகைக்கு கொடுக்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது.
இந்திய கப்பல் நிறுவனத்திற்கென்று சொந்தமாக கப்பல் இல்லாததால் இந்திய வணிகர்கள் திகைத்து போயினர். ஆனால் வ.உ.சி அஞ்சவில்லை. உடனடியாக கொழும்பு சென்று ஒரு கப்பல் வாடகைக்கு எடுத்து வந்து கப்பல் போக்குவரத்து தொடர்ந்து நடக்கும்படி செய்தார். ஆனால் சொந்த கப்பல்கள் இல்லாமல் கப்பல் நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த இயலாது என்பதை அறிந்து கொண்டார். அதனால் சொந்த கப்பல்கள் வாங்க முடிவு செய்தார். தூத்துக்குடி வணிகர்கள் உதவி செய்தனர். ஆனால் அது போதுமானதாக இல்லை. அதனால் புதிய பங்குதாரர்களை சேர்க்க மும்பை, கொல்கத்தா ஆகிய இடங்களுக்கு சென்றார். அங்குள்ள வணிகர்கள் அவரது பேச்சாற்றலால் கவரப்பட்டு கப்பல் நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஆனார்கள். வ.உ.சி வட இந்தியாவிற்கு கிளம்பும் போது திரும்பினால் கப்பலுடன் திரும்புவேன், இல்லையெனில் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சூளுரைத்து சென்றார். வ.உ.சி தனது சபதத்தை நிறைவேற்றினார். எசு எசு காலியோ என்ற கப்பலுடன் திரும்பினார். இந்தியர்கள் அனைவரும் பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். கப்பல் 42 முதல் வகுப்பு இருக்கைகள், 24 இரண்டாம் வகுப்பு இருக்கைகள் மற்றும் 1300 சாதாரண இருக்கைகள் இவற்றை கொண்டிருந்தது. மேலும் 4000 சாக்கு மூட்டைகளை ஏற்றிச் செல்ல இயலும். திரு எசு வேதமூர்த்தி பிரான்ஸ் தேசம் சென்று எசு எசு லாவோ என்ற கப்பலை வாங்கி வந்தார். நீராவி இயந்திரம் பொருத்தப்பட்ட இரு படகுகளும் வாங்கினர். இந்திய செய்தித்தாள்கள் அனைத்தும் இது குறித்து கட்டுரைகள் வெளியிட்டு வ.உ.சி அவர்களை பாராட்டின. கப்பல் நிறுவனம் மெதுவாக வளர்ந்தது. மக்கள் சுதேசி கப்பலிலேயே பயணம் செய்தனர். வணிகர்கள் தங்கள் சரக்குகளை சுதேசி கப்பலிலேயே அனுப்பினர். பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனம் இந்த போட்டியை சமாளிக்க முடியாமல் கட்டணத்தை குறைக்க முடிவு செய்தது. கடைசியில் இலவசமாக அழைத்து செல்வதாக கூறியது. பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனத்தின் தந்திரம் குறித்து வ.உ.சி மக்களிடையே விளக்கினார். சுதேசி கப்பல் நிறுவனத்தை அழித்த பிறகு அவர்கள் தங்கள் கட்டணத்தை விருப்பம் போல் ஏற்றிவிடுவார்கள். அப்போது இந்தியர்களால் ஒன்றும் செய்ய இயலாமல் போகும். அதனால் இந்தியர்கள் இலவச பயணத்தை மறுத்துவிட்டனர். உடனே வ.உ.சிக்கு கையூட்டு கொடுக்க முயற்சி செய்தனர். சுதேசி கப்பல் நிறுவனத்தை விட்டு விலகினால் 1 லட்சம் கொடுப்பதாக கூறினர். ஆனால் வ.உ.சியோ அதை மறுத்துவிட்டார். ஆங்கில அரசு பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனத்திற்கு பல விதங்களிலும் உதவி செய்தது. அது ஆங்கிலேயர்களின் கப்பலில் மட்டுமே பயணம் செய்ய வேண்டும் என்று இந்திய அரசு அதிகாரிகளுக்கு ரகசிய கடிதம் அனுப்பியது. சுங்க அதிகாரிகள், மருத்துவர்கள், அரசு அலுவலர்கள் என பலரும் பலவிதமான தொல்லைகளை ஏற்படுத்தினர். இந்திய கப்பல் ஆங்கிலேயர்களின் கப்பலுடன் மோத வந்தது என்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. வ.உ.சி அது பொய் குற்றச்சாட்டு என்று நிரூபித்து இந்திய கப்பல் செல்ல அனுமதி பெற்றார். ஆனால் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வளர்ச்சியை அவர்களால் தடுக்க இயலவில்லை. அரசியல் பணி. தூத்துக்குடி நூற்பாலை நிறுத்தம். சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வெற்றியுடன் வ.உ.சி திருப்தி அடையவில்லை. அவர் மக்களிடையே விடுதலை போராட்ட உணர்வை தூண்ட நினைத்தார். இந்திய தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட வ.உ.சிக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. லார்டு ராய் இந்தியாவில் இருந்த ஆங்கில அரசு அதிகாரி. அவர் 1905ஆம் ஆண்டு லண்டனில் நடந்த ஆங்கிலேய வணிக பெருமக்களின் கூட்டத்தில் இந்தியாவில் முதலீடு செய்யலாம், ஏனெனில் அங்கே தொழிற்சங்கம் இல்லை, அதனால் தொழிலாளர்களின் கூலி மிக குறைவு என்று பேசினார். இந்த வகையான பேச்சிலிருந்து இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் தொழிலாளர்களின் நிலையை நாம் அறியலாம். தூத்துக்குடியில் கோரல் நூற்பாலை என்ற ஒரு தொழிற்சாலை இருந்தது. அங்கே தொழிலாளர்களுக்கு கூலி மிக குறைவு. ஆனால் அவர்கள் நாள் முழுவதும் இடைவேளை இல்லாமல் 12 மணி நேரத்திற்கு அதிகமாக கடினமாக உழைக்க வேண்டும். அவர்களுக்கு விடுமுறை கிடையாது. தொழிலாளர்கள் ஏதேனும் தவறு செய்தால் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். தொழிலாளர்களின் அவல நிலையை பார்த்து வ.உ.சி மிகவும் வருந்தினார். நூற்பாலை தொழிலாளர்களை வேலை நிறுத்தம் செய்யும்படி தூண்டினார். வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு அளித்தனர். 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் நாள் வ.உ.சி தூத்துக்குடியில் சொற்பொழிவு ஆற்றினார். 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் நாள் நூற்பாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் வேலை நிறுத்தத்திற்கு தலைமை தாங்கினர். அவர்கள் கோரிக்கைகள் பின்வருமாறு: கூலி உயர்வு, வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை, மற்ற விடுமுறை நாட்கள். மாவட்ட ஆட்சியர் திருநெல்வேலியிலிருந்து 2 அதிகாரிகளையும் சிவகாசியிலிருந்து 30 காவலர்களையும் தூத்துக்குடிக்கு அனுப்பி வைத்தார். குற்றவியல் நடுவர் பொதுக்கூட்டங்களை தடை செய்தார். மறுநாள் மாவட்ட ஆட்சியர் திரு விஞ்ச் தூத்துக்குடிக்கு வந்தார். தன்னை சந்திக்கும்படி வ.உ.சிக்கு சொல்லி அனுப்பினார். அவர் அந்த சந்திப்புக்கு பிறகு வ.உ.சி தொழிலாளர்களிடையே பேசினார். இந்த பொதுக்கூட்டம் ஒரு தனியாரின் இடத்தில் நடைபெற்றது. நூற்பாலை நிர்வாகத்தின் கொடூரமான நடவடிக்கைகளே இந்த வேலை நிறுத்தத்திற்கு காரணம் என்று மாவட்ட ஆட்சியரிடம் தான் கூறியதாக தொழிலாளர்களிடம் கூறினார். வ.உ.சி தொழிலாளர்களுக்கு பொதுமக்களின் துணையுடனும் தனது சொந்த சொத்துக்களின் மூலமாகவும் உதவினார். இதன் காரணமாக அவர் தனது சொந்த சொத்தில் பெரும் பகுதியை இழந்தார். நூற்பாலை நிர்வாகம் தொழிலாளர்கள் நம்பிக்கை இழந்து விரைவில் வேலைக்கு திரும்பி விடுவார்கள் என்று நினைத்தது. ஆங்கில அரசு நூற்பாலை நிர்வாகத்திற்கு உறுதுணையாக இருந்தது. ஆனால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தது. நூற்பாலை நிர்வாகத்தின் பாடு திண்டாட்டமாகிவிட்டது. சிலரை அச்சுறுத்தியது, சிலரை வேலையை விட்டு நீக்கியது, சிலருக்கு ஆசை காட்டியது, எல்லாம் வீணானது. வேலை நிறுத்தம் இந்திய நாட்டில் உள்ள அனைவரின் கவனத்தை ஈர்த்தது. வ.உ.சி பொதுமக்களிடையே தினமும் தொழிலாளர்களின் நிலை குறித்து பேசினார். அதனால் பொதுமக்கள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவளித்தனர். வேலை நிறுத்தம் மேலும் மேலும் தீவிரமடைந்தது. மாவட்ட துணை ஆட்சியர் வ.உ.சியை அச்சுறுத்தினார். ஆனால் வ.உ.சி அந்த அச்சுறுத்தலை பொருட்படுத்தாமல் வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து நடத்தினார். தொழிலாளர்கள் தினமும் ஊர்வலம் சென்றனர். வணிகர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பொருட்களை விற்க மறுத்தனர். அதனால் அவர்கள் இலங்கையிலிருந்து உணவுப் பொருட்களை வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானார்கள். அவர்கள் தூத்துக்குடியில் தங்க அஞ்சி நடுக்கடலில் கப்பலில் தங்கினார்கள்.
இறுதியில் நூற்பாலை நிர்வாகம் அவர்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தது. 1908ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் நாள் திரு சுப்பிரமணிய பிள்ளை நூற்பாலை நிர்வாக அலுவலர் வ.உ.சியை சந்தித்தார். வ.உ.சி தொழிலாளர்கள் 50 பேருடன் நூற்பாலை நிர்வாக இயக்குநரை சந்தித்தார். அவர்கள் கூலியை உயர்த்தவும் வேலை நேரத்தை குறைக்கவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வார விடுமுறை அளிக்கவும் சம்மதித்தனர். 9 நாள் வேலை நிறுத்தத்திற்கு பிறகு தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்பினர். வேலை நிறுத்தம் பெரும் வெற்றி பெற்றது. அது தொழிற்சங்கங்கள் இல்லாத ஒரு காலம். இந்தியாவில் முதல் தொழிற்சங்கமே 1920ஆம் ஆண்டுதான் தொடங்கப்பட்டது. சோவியத் புரட்சி 1917ஆம் ஆண்டு நடைபெற்றது. வ.உ.சி 1908ஆம் ஆண்டே தொழிற்சங்கங்கள் இல்லாமல் தொழிலாளர்களை வேலை நிறுத்தத்தில் பங்கு பெறச் செய்து அவர்களை வழிநடத்தி வேலை நிறுத்தத்தை பெரும் வெற்றி பெறச் செய்தார். வ.உ.சி எல்லோருக்கும் முன்னோடியாக வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இந்த வேலை நிறுத்தத்தின் பயனாக மற்ற ஆங்கில நிறுவனங்களின் தொழிலாளர்களும் பயன்பெற்றனர். அவர்கள் கூலியை அதிகரித்ததுடன் கொடூரமாக நடத்துவதையும் நிறுத்தினர். ஸ்ரீ அரவிந்தர் இந்த வேலை நிறுத்தம் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டது என்று பாராட்டி வந்தே மாதரம் என்ற இதழில் எழுதினார். கைது 1908. சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வளர்ச்சி ஆங்கிலேயர்களை எரிச்சலூட்டி கொண்டிருந்தது. நூற்பாலை வேலை நிறுத்தத்தின் வெற்றி அவர்களை அச்சுறுத்தியது. இந்தியாவில் நிலைநிற்க வேண்டுமென்றால் வ.உ.சியை கைது செய்வது அவசியம் என்று உணர்ந்தார்கள். அவர்கள் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார்கள். வ.உ.சி வெளிநாட்டு பொருட்களை புறக்கணித்தார். மக்களும் புறக்கணித்தார்கள். அந்த காலகட்டத்தில் விஞ்ச் தான் மாவட்ட ஆட்சியர். ஆனால் மக்கள் வ.உ.சியின் சொற்களை கட்டளையாக ஏற்றனர். மக்கள் வ.உ.சியை அவ்வளவு மதித்தனர். அவருக்கு பின்னால் தொழிலாளர்கள் அனைவரும் இருந்தனர். சுதந்திர போராட்ட உணர்ச்சி மக்களிடையே கொழுந்துவிட்டு எரிந்தது. வ.உ.சி சொல்லும் எதையும் செய்ய மக்கள் தயாராக இருந்தார்கள். வ.உ.சி காலத்திற்கு முன்பு படித்தவர்கள் மட்டுமே சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆனால் தொழிலாளர்கள், உழைப்பாளிகள் என அனைவரையும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடச் செய்த பெருமை வ.உ.சிக்கே உரியது. அவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் ஈடுபட்டனர். அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கும் அவர்களது ஆதரவாளர்களுக்கும் வேலை பார்க்க மறுத்துவிட்டனர். ஆங்கிலேயர்கள் மிகுந்த சிரமப்பட்டார்கள். வ.உ.சியின் செல்வாக்கு அளப்பரியது. வ.உ.சி சுதேசி கப்பல் நிறுவனத்தை ஆரம்பித்தது பணத்துக்காகவோ புகழுக்காகவோ அல்ல. ஆனால் பங்குதாரர்கள் பலர் பணம் ஈட்டவே விரும்பினர். அவர்கள் வ.உ.சி சுதந்திர போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை விரும்பவில்லை. ஆனால் வ.உ.சி அவர்கள் கருத்தை ஏற்க மறுத்துவிட்டார். வங்கத்தின் சுதந்திர போராட்ட தலைவரான பிபின் சந்திரா பால் 1908ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் நாள் விடுதலையாக இருந்தார். வ.உ.சி அதை ஒரு விழாவாக கொண்டாட எண்ணினார். அந்த விழா நடந்தால் வ.உ.சி மக்களிடையே பேசுவார். அதை ஆங்கில அரசு விரும்பவில்லை. அதனால் வ.உ.சியை கைது செய்ய முடிவு செய்தனர். ஆனால் அவரை தூத்துக்குடியில் கைது செய்தால் மக்களிடையே கொந்தளிப்பு ஏற்படும். அதனால் வ.உ.சியை திருநெல்வேலி வந்து தன்னை சந்திக்கும்படி மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆணை அனுப்பினார்.
வ.உ.சி அந்த ஆணையை ஏற்று திருநெல்வேலி செல்ல தயாரானார். அவர் கைது செய்யப்படுவார் என்று அனைவருக்கும் தெரியும். அதனால் எல்லோரும் அவரை செல்ல வேண்டாம் என்று தடுத்தனர். ஆனால் வ.உ.சி அனைவரையும் சமாதானப்படுத்தி திருநெல்வேலிக்கு அவரது ஆப்த நண்பர் சுப்பிரமணிய சிவாவுடன் சென்றார். சுப்பிரமணிய சிவா மதுரைக்கு அருகில் உள்ள வத்தலகுண்டு என்ற ஊரைச் சேர்ந்தவர். அவர் அந்த கிராம தலைவரின் மகன். அவர் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிக்க புலமை வாய்ந்தவர். அவர் கிராமம் கிராமமாக சென்று மக்களிடையே தாய்நாட்டின் சுதந்திரம் குறித்து பேசுவார். அவர் 1907ஆம் ஆண்டு தூத்துக்குடிக்கு வந்து சொற்பொழிவாற்றினார். வ.உ.சி கடற்கரையில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அவரது பேச்சாற்றலும் தாய்நாட்டு பற்றும் வ.உ.சியை மிகவும் கவர்ந்தது. அவர்கள் நெருங்கிய நண்பர்கள் ஆகிவிட்டனர். வ.உ.சியும் சிவாவும் மக்களிடையே சுதந்திர போராட்ட உணர்ச்சியை தூண்டினர். ஆங்கில அரசு அவர்களது நடவடிக்கைகளை நிறுத்த நினைத்தது. இருவரும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க சென்ற போது இருவரையும் திருநெல்வேலியை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று பொதுக்கூட்டங்கள் பேசக்கூடாது என்றும் கூறினர். வ.உ.சி அவரது நிபந்தனைகளை ஏற்க மறுத்துவிட்டார். அதனால் வ.உ.சியும் சிவாவும் 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் நாள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டதன் விளைவுகள். திருநெல்வேலி எழுச்சி. வ.உ.சி கைது செய்யப்பட்டதை அறிந்தவுடன் மக்கள் கொந்தளித்தனர். திருநெல்வேலியில் கடைகள் அடைக்கப்பட்டன. போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பள்ளிகளும் கல்லூரிகளும் சேதப்படுத்தப்பட்டன. மண்ணெண்ணெய் கிடங்கு தீ வைக்கப்பட்டது. 2 நாட்கள் இந்த நிலை நீடித்தது. அஞ்சல் நிலையமும் தீ வைக்கப்பட்டது. காவல் நிலையமும் நகராட்சி அலுவலகமும் தாக்கப்பட்டது. தூத்துக்குடியில் வ.உ.சி கைது செய்யப்பட்டதை அறிந்தவுடன் மக்கள் இரவு முழுவதும் தூங்கவில்லை. கடைகள் மூடப்பட்டன. கோரல் நூற்பாலை மற்றும் பெஸ்ட் அண்ட் கம்பெனி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி ஊழியர்கள், முடித்திருத்துபவர்கள், துணி வெளுப்பவர்கள், குதிரை வண்டி ஓட்டுபவர்கள் போன்றோர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதுவே இந்தியாவில் முதல் அரசியல் வேலை நிறுத்தம். 1908ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் நாள் முதல் மார்ச் 19ஆம் நாள் வரை நடைபெற்றது. பொதுமக்களுடன் அதில் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டங்களும் ஊர்வலங்களும் நடைபெற்றன. காவல்துறையினர் துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் பலியானார்கள். இந்த நிகழ்வை திருநெல்வேலி எழுச்சி என்று கூறுகிறார்கள். வ.உ.சி சிறையில் இருந்தபோது அவரது நண்பர்கள் அவரை பிணையில் வெளிவரும்படி கேட்டுக்கொண்டனர். சிவாவும் பத்மநாப ஐயங்காரும் அவருடன் சிறையில் இருந்தனர். அவர் தனது நண்பர்களை விட்டுவிட்டு தனியாக வெளிவர விரும்பவில்லை. இந்நிகழ்ச்சியிலிருந்து அவரது தைரியத்தையும் நேர்மையையும் நாம் அறிந்து கொள்ளலாம். நீதிமன்ற தீர்ப்பும் சிறை தண்டனையும். காவல்துறையினர் வ.உ.சிக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். வ.உ.சி ஆங்கில அரசுக்கு எதிராக சொற்பொழிவுகள் நிகழ்த்தினார். வ.உ.சி சுப்பிரமணிய சிவாவிற்கு அடைக்கலம் கொடுத்தார். வழக்கு நேர்மையாக நடைபெறாததால் வ.உ.சி அதில் பங்கேற்க மறுத்துவிட்டார். 2 மாதங்கள் நடந்த இந்த வழக்கு விவரங்களை இந்தியா முழுவதும் மக்கள் உன்னிப்பாக கவனித்து வந்தனர். நீதிபதி திரு பின்கே தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பு விவரம் பின்வருமாறு. ஆங்கில அரசுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடும்படி மக்களை தூண்டிவிட்டதற்காக 20 ஆண்டு தீவாந்திர தண்டனை.
சிவாவுக்கு ஆதரவு அளித்ததற்காக மற்றும் ஒரு 20 ஆண்டு தீவாந்திர தண்டனை, சிவாவுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை, 40 ஆண்டு தீவாந்திர தண்டனை, யாருக்கும் கொடுக்கப்படாத கொடுமையான தண்டனை. ஆங்கில அரசுக்கு வ.உ.சி இடத்தில் அளவு கடந்த பயம். இந்த கொடுமையான தண்டனை அந்த பயமே காரணம். அவரை சிறையில் அடைத்தால்தான் அவர்களால் தொடர்ந்து இந்தியாவில் ஆட்சி செய்ய முடியும். வ.உ.சிக்கு அப்பொழுது 36 வயதுதான். இந்த கொடிய தீர்ப்பை கேட்டு இந்திய மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். வங்காளி, அமிர்த பசார், சுதேசி மித்ரன், இந்தியா, ஸ்வராஜ்யா போன்ற பல செய்தித்தாள்கள் இத்தீர்ப்பை கண்டித்தன. ஆங்கில இதழான ஸ்டேட்ஸ்மேன் இத்தீர்ப்பு நியாயமற்றது என்றும் வ.உ.சியின் தியாகம் போற்றத்தக்கது என்றும் குறிப்பிட்டது. ஆங்கில அரசை ஆதரிப்பவர்கள் கூட இந்த கொடிய தண்டனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. லார்டு மார்லி இந்தியாவுக்கான ஆங்கில அமைச்சர் இக்கொடூரமான தண்டனையை ஏற்றுக்கொள்ள இயலாது என லார்டு மன்றோவுக்கு எழுதினார். அந்த தீர்ப்பினை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீடு செய்ததில் 10 ஆண்டு தீவாந்திர தண்டனையாக குறைக்கப்பட்டது. அந்தமான் அனுப்ப இயலாது என்பதால் கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது நண்பர்கள் லண்டனில் உள்ள மன்னர் அவையில் முறையீடு செய்ததில் 6 ஆண்டு கடுங்காவல் தண்டனையாக குறைந்தது. சிறை தண்டனை 1908 முதல் 1912 வரை. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாருக்கு சிறை தண்டனை தர காரணமாக இருந்ததால் ஆட்சியர் ஆசு என்பாரை வாஞ்சி சுட்டுக் கொன்றதாக தகவல் தரப்பட்டுள்ளது. வ.உ.சி முதலில் கோயம்புத்தூர் சிறையிலும் பின்னர் கண்ணனூர் சிறையிலும் அடைக்கப்பட்டார். இப்பொழுதெல்லாம் அரசியல் கைதிகள் நல்ல முறையில் நடத்தப்படுகின்றனர். அக்காலத்தில் அவர்கள் மற்ற ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகளைப் போலவே நடத்தப்பட்டனர். கடுமையான வேலைகள் செய்ய வேண்டும். வ.உ.சி செல்வந்தர், நல்ல ஆரோக்கியமான சுவையான உணவு உண்ணும் வழக்கமுடையவர். ஆனால் சிறையில் கல்லும் மண்ணும் இருக்கும் கூழை குடிக்க வேண்டி இருந்தது. சிறை ஆடைகள் முரடானவை. தலையை மொட்டையடித்து கை கால்களில் விலங்கிடப்பட்டிருப்பார். செக்கிழுத்த செம்மல். சிறையில் வ.உ.சி கடுமையான வேலைகளை செய்தார். சணல் நூற்றார். அப்பொழுது அவரது உள்ளங்கைகளில் இருந்து ரத்தம் கசிந்தது. கல் உடைத்தார். மாடுகள் இழுக்கும் செக்கினை இழுத்தார். அந்த புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஒரு மாடு போல உழைத்தார். அவரது எடை மிகவும் குறைந்தது. மருத்துவர் சிறை அதிகாரியை எச்சரித்தார். உடனே அரிசி உணவு வழங்கப்பட்டது. பின்னர் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் சொந்த உணவை உண்ணலாம் என்று கூறியது. வ.உ.சி இழுத்த செக்கு சென்னை காந்தி மண்டபத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் வடுகுராமன் என்ற கைதி வ.உ.சியை வணங்கினார். அதை பார்த்த சிறை அதிகாரி கோபமடைந்து வடுகுராமனிடம், இனிமேல் வ.உ.சியை வணங்கினால் செருப்பால் அடி கிடைக்கும் என்று கூறினார். வடுகுராமன் சிறை அதிகாரியை கொலை செய்ய முடிவு செய்தான். வ.உ.சி கொலை செய்வதை தடுத்து விட்டார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் சிறை கைதிகள் கலவரம் செய்தனர். சிறை அதிகாரி கடுமையாக தாக்கப்பட்டார். சிறை கைதிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைத்தது. வ.உ.சி அவரது நண்பர்களுக்கு எழுதி மேல்முறையீடு செய்து தண்டனை காலத்தை குறைத்தார்.
வ.உ.சி. கைதிகள் பக்கம் சாட்சி கூறினார். அவர் சிறை அதிகாரி மிக மோசமான உணவை வழங்கியும் கடுமையாக அடித்தும் கைதிகளை கொடுமைப்படுத்தியும் கொடூரமாக நடந்து கொண்டதே கலவரத்திற்கான காரணம் என்று கூறினார். சிறை இயக்குனர் ஒரு நாள் வ.உ.சியிடம் சிறை அலுவலராக பணியாற்றிக் கொண்டால் தண்டனை காலம் குறையும் என்று இன்னும் பல நன்மைகள் கிட்டும் என்றும் கூறினார். வ.உ.சி அப்பதவியை மறுத்துவிட்டார். வ.உ.சி கேரளாவில் உள்ள கண்ணனூர் சிறைக்கு மாற்றப்பட்டார். அங்கே சிறை கைதிகளுக்கு ஒரு வித்தியாசமான தண்டனை கொடுக்கப்பட்டது. அவர்கள் கம்பளியால் போர்த்தப்பட்டு அடிக்கப்பட்டார்கள். வ.உ.சி அச்சுறுத்த சிறை அதிகாரி ஒரு கொடூரமான சிறை கைதியை வ.உ.சியின் அறைக்கு வெளியே தூங்கும்படி செய்தார். வழக்கமாக அவன்தான் எல்லோரையும் அடிப்பான். ஆனால் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவன் வ.உ.சியின் சீடனாகிவிட்டான். வ.உ.சி சிறையில் இருந்தபோது சுதேசி கப்பல் நிறுவனம் மூழ்கி போனது. அவர் இல்லாமல் மற்றவர்களால் நிறுவனத்தை நடத்த இயலவில்லை. அவர்கள் கப்பலை விற்றுவிட்டனர். அதுவும் எசு எசு காலியோ என்ற கப்பலை ஆங்கில கப்பல் நிறுவனத்திற்கே விற்றுவிட்டார்கள். அது வ.உ.சியை மிகவும் பாதித்தது. அந்த கப்பலை வாங்க வ.உ.சி என்ன பாடுபட்டார். 1912ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் வ.உ.சி விடுதலை அடைந்தார். அப்பொழுது அரசியல் சூழ்நிலை முற்றிலும் மாறியிருந்தது. சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் போன்றவற்றை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரது கொள்கையை தொடர்ந்தால் அது சுதந்திர போராட்டத்திற்கு இடையூறாகிவிடும். ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கும் அளவு செல்வாக்கும் புகழும் இருந்த போதும் அவர் அப்படி செய்யவில்லை. அதன் மூலம் அவரது நாட்டுப்பற்றையும் மேன்மையையும் குணத்தையும் அறிந்து கொள்ளலாம். விடுதலைக்கு பின்னர் வ.உ.சி விடுதலைக்கு பின்னர் சென்னை, கோயம்புத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் வசித்தார். சென்னை வாழ்க்கை. வ.உ.சி விடுதலைக்கு பின்னர் சென்னைக்கு சென்றார். அவர் ஒரு மண்ணெண்ணெய் கடை ஒன்றை ஆரம்பித்தார். ஆனால் ஒரு வணிகராக அவரால் வெற்றி பெற இயலவில்லை. அவர் அன்புள்ளமும் தாராள மனமும் கொண்டவர். அவரால் எப்படி வாணிகத்தில் வெற்றி பெற முடியும்? 1920ஆம் ஆண்டு கல்கத்தாவில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. வ.உ.சி ஒரு பிரதிநிதியாக அதில் கலந்து கொண்டார். வ.உ.சி லோகமான்ய பாலகங்காதர திலகரின் சீடர். திலகர் செயல் வீரர், காந்தி மிதவாதி. வ.உ.சிக்கு காந்தியின் வழிமுறைகளில் விருப்பமில்லை. வ.உ.சி சிந்தித்தார். காந்தியின் வழிமுறைகளை பின்பற்றுவதா, மனசாட்சிப்படி நடப்பதா? வ.உ.சி மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டார். ஆனால் வ.உ.சியும் காந்தியும் ஒருவரை ஒருவர் மதித்தனர். காந்தி வ.உ.சியின் சுயநலமற்ற சேவையை அறிவார். வ.உ.சி காந்தியின் எளிமையும் தூய்மையையும் மிக்க வாழ்க்கையையும் மதித்தார். வ.உ.சி சென்னையில் தொழிற்சங்கங்கள் தொடக்கி அதற்காக தீவிரமாக பணியாற்றினார். வ.உ.சியின் பெரும்பான்மையான தமிழ் நூல்கள் அவர் சென்னையில் வசிக்கும் போதே வெளியாகின. வ.உ.சி சிறை சென்றதால் வழக்கறிஞர் பணி செய்வதற்காக உரிமையை இழந்தார். அவரால் வழக்கறிஞராக பணியாற்ற இயலவில்லை. திலகர் மாதம் ரூபாய் 50 அனுப்பி வைத்தார்.
கோயம்புத்தூர் வாழ்க்கை. கோயம்புத்தூரில் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்றார். அங்கே ஒரு வங்கி இயக்குநராகவும் பணியாற்றினார். இந்த வருமானம் அவருக்கு வாழ்க்கைக்கு போதுமானதாக இல்லை. வ.உ.சி தான் சிறையில் இருந்தாலும் அரசியல் கைதியாக மட்டுமே இருந்தமையால் வழக்கறிஞராக பணியாற்ற அனுமதிக்கும்படி அரசாங்கத்திடம் விண்ணப்பித்தார். திரு E.H. Wallace 1908ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் பணியாற்றியிருந்ததால் அவர் வ.உ.சியின் நேர்மையும் திறமையும் அறிந்திருந்தார். அதனால் அவர் அனுமதி அளித்தார். அவரது அச்செயலுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக அவர் தனது கடைசி மகனுக்கு வாலேசுவரன் என்று பெயரிட்டார். கோவில்பட்டி வாழ்க்கை. கோவில்பட்டியில் வழக்கறிஞராக பணியாற்றினார். அங்கேயும் அவர் வசதி அற்றவர்களுக்கும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் இலவசமாக வாதாடினார். 1927ஆம் ஆண்டு அவர் காங்கிரஸ் கட்சியில் மீண்டும் இணைந்தார். சேலத்தில் நடந்த மூன்றாவது கட்சி மாநாட்டில் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். கட்சி செயல்பாடுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதால் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். ஆனால் சேலம் மாநாட்டிற்கு பிறகு மீண்டும் ஒதுங்கியே இருந்தார். அவர் கட்சியிலிருந்து விலகி இருந்தாலும் அவர் கடைசி வரை திலகரின் சீடராகவே இருந்தார். கடைசி மூச்சு வரை ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து வந்தார். தூத்துக்குடி வாழ்க்கை. 1932இல் தூத்துக்குடி வந்தார். தமிழ் நூல்களை எழுதுவதிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்து வந்தார். தமிழ் இலக்கியங்கள் குறித்து நண்பர்களுடன் விவாதிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வ.உ.சி சுதந்திர காற்றை சுவாசிக்க விரும்பினார். இரண்டாம் உலகப் போர் மூண்டால் இந்தியா சுதந்திரம் பெறுவது உறுதி என்று அவர் கூறியிருந்தார். அதேபோல் இந்தியா இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திரம் பெற்றது. வ.உ.சி 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் நாள் மறைந்தார்.